சமீபமாக உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஒன் மீல் அ டே, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்களை நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் பெண்கள் வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து தவிர்க்கணும். ஏன்னா நிறைய பெண்களுக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி மூணு மணி நேரம் ஃபாஸ்டிங் வந்து இருக்கிறதுனால பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி வருது, அவங்களோட ப்ரொலாக்டினோட லெவல் வந்து அதிகமாகுது, தசைகள்லாம் குறையிறதுனால அவங்களுடைய இன்சுலினோட சென்சிட்டிவிட்டி வந்து குறைய ஆரம்பிக்கிறதுனால ஒருவேளை அவங்க வந்து அந்த உணவு முறையிலேருந்து மாற்றம் ஏற்பட்டுச்சு, ஒரு ரெண்டு வேளை உணவு எடுத்துக்கிறாங்கன்னா கடகடன்னு அவங்களுக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே இரிட்டேட் ஆகுறாங்க. அதனால் ஒன் மீல் அ டே அப்படிங்கிறது பெண்களுக்கு ஏற்றது அல்ல. இதற்கு பதிலாக பாரம்பரிய மருத்துவப்படி நம்ம ஏழு நாட்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெய் சிகிச்சை முறைகளை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது நமக்கு உடல் எடை குறையிறது மட்டும் இல்லாமல் நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய செரிமான சக்தி வந்து இம்ப்ரூவ் ஆகும். இதன் மூலமாக நம்ம அந்த நெய் மருந்துகளை எடுத்து முடித்த பிறகும் கூட நமக்கு தொடர்ந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய டயட்டு, எக்ஸசைஸ் இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா உடல் எடை குறைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாகவும் ஆரோக்கியமாகவும் வந்து இருக்குது. ஸோ அதனால் ஒன் மீல் அ டே பெண்களுக்கு உகந்ததில்லை. இந்த ஏழு நாட்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெய் சிகிச்சை முறைகளை வந்து ஃபாலோ பண்ணும்போது உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் குறைச்சிக்கலாம்.
Doctor Shreevarma's அழகும் ஆரோக்கியமும்.